அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய mobile என்ன காரணத்தினால் வெடிக்குது, ஏன் வெடிக்குது அப்படி குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலான Android Abbas dot net YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அது பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுபோல் இன்னும் உங்களுக்கு பல வீடியோக்கள் காத்துட்ருக்கு. தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்த்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களை உங்களுக்கு என்னோட நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். mobile எக்காரணத்தை கொண்டும் வெடிக்காது. mobile வெடிப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பேட்ரி. ஸோ பேட்ரி வீக்கானால் தான் நம்முடைய mobile வந்து வெடிக்குது. அப்போ வந்து பேட்ரி வந்து எது எதனாலலாம் வீக்காகுது, எது எதனாலாம் பாதிப்படைன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா mobile வெடிப்புலேருந்து நம்மளையும் நம்முடைய மொபைலையும் நம்ம பாதுகாத்துக்கலாம். அதுக்கு சிம்பிளான நான்கு வழிகள் இருக்குது. இந்த நான்கு வழிகளை நீங்கள் கையாண்டாலே போதும், உங்களுடைய மொபைலையும் உங்களுடைய பேட்ரி உங்களையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். முதல் வழி என்ன அப்படின்னா, உங்களுடைய mobile வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது, இப்போ நம்ம வழக்கமாக இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது, mobile யூஸ் பண்ணும்போது mobile சூடாகும். அந்த சூடை விட நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது வந்து சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் மொபைலை தொட்டீங்க அப்படின்னா அதிகப்படியாக அது வெப்பமாச்சு அப்படின்னா, சூடாச்சு அப்படின்னா உங்களுடைய பேட்ரி வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது முதல் வழி. இரண்டாவது வழி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய சார்ஜ் பர்சன்டேஜ் குறையுது பார்த்தீங்களா, அந்த பர்சன்டேஜ் குறையும் போது வந்து ஒன்று ரெண்டு இந்த வகையில் குறைஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒரே டயத்தில் வந்து எழுபது இருக்குது அப்படின்னா அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு இந்த மாதிரி வந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் வந்து ஒரே சமயத்தில் குறையுது அப்படின்னா உங்களுடைய பேட்ரி வந்து வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இரண்டாம் வழியை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். மூன்றாம் வழி என்ன அப்படின்னா, உங்களுடைய பேட்ரி வந்து உப்பி இருக்கிறது. உப்பி இருக்கிற என்ன சொல்கிறது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லித்தியம் சொல்லக்கூடிய அது பாதிப்படைஞ்சு அது உள்ளே வந்து விரிவடைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் உங்களுடைய பேட்டரி வந்து விரிவடையும். இது வந்து ஃபுல்லாக விரிவடைஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம எப்படி நம்ம அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நான் சொன்ன இந்த இரண்டு வழிமுறைகள் வந்து உங்களுடைய உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா மூன்றாவது இந்த சோதனையை பண்ணி பாருங்கள். உங்களுடைய மொபைலில் இருக்க பேட்டரியை கழட்டி ஒரு மட்டமான நிலைமட்டமான ஒரு டேபிளில் வச்சு அந்த பேட்டரியை சுற்றுங்க. அந்த பேட்டரியை சுற்றும் போது அந்த பேட்டரி வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஒரு பம்பரத்தை சுற்றினா எப்படி சுற்றுமோ அந்த மாதிரி அந்த பேட்டரி சுற்றும். ஸோ அப்படி சுற்றுச்சு அப்படின்னா உங்கள் பேட்டரி வந்து வீக்கம் அடைஞ்சிருக்கு, பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கணிச்சுக்கலாம். இந்த மூன்று வழிகளில் உங்களுடைய பேட்டரி பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அந்த மூணுமே உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்களுடைய பேட்டரியை வந்து நீங்கள் மாற்றிடுங்க. அப்போ தான் mobile வெடிப்பிலிருந்தும் உங்களிருந்தும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்க முடியும். நான்காவதாக மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கம்பெனி செல்லாக இருந்தாலும் சரி அல்ல சைனா செல்லாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மொபைலுக்கு என்ன பிராண்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்களோ அந்த சார்ஜரை வந்து நீங்கள் பெரும்பாலும் பயன்படுத்துங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம வரக்கூடிய கரண்ட்டை வந்து அந்த சார்ஜர் வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம மொபைலுக்கு வந்து எத்தனை ஓல்டு தேவையோ அத்தனை ஓல்டை கொடுக்கும். அந்த உடைய அதுக்குண்டான அந்த பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த மென்பொருள் அந்த சார்ஜருக்குள்ளே இருக்கும். அதுவும் கம்பெனி சார்ஜர் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா மிகவும் குவாலிட்டியாக இருக்கும். ஐம்பது ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய சாதா சைனா சார்ஜர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கூடிய அந்த பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த மென்பொருள் வந்து எப்போ வந்து வேலை செய்யாமல் போகும், அது வந்து எப்போ வந்து அந்த ஓல்டை வந்து பிரித்து கொடுக்காம நிப்பாட்ட சொல்லி நமக்கு தெரியாது. ஸோ அந்த சமயத்தில் வந்து அது வந்து ஃபால்ட்டாக இருக்கும் போது நம்ம சார்ஜ் போட்டோம் அப்படின்னா நம்ம வரக்கூடிய முழு ஓல்டைமே வந்து நம்முடைய மொபைல் கொடுக்கும்போது அது தாங்கக்கூடிய சக்தி நம்முடைய மொபைல் பேட்டரிக்கு இருக்காது. ஸோ இதனால் மொபைல் வெடிப்படையும். இந்த நான்கு காரணங்களால் தான் நம்முடைய mobile phone வெடிக்குது, நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஸோ நான் சொன்ன இந்த நான்கு வழிமுறைகளையும் mobile phone பயன்படுத்தக்கூடியவர்கள் மிக முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. உங்கள் மொபைல் என்றுமே வெடிக்காது, உங்களை சேதப்படுத்தாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். நம்முடைய சேனலை நம்முடைய சேனலை வந்து உங்களுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற தளங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் இன்னும் பல வீடியோக்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.